Dhanam இந்த சீரியலோட one of the making video தான் பார்க்க போறீங்க. இல்லை ஸ்ரீகுமார் கணேஷ் சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஒரே ஷாட்டில் சூப்பராக கொடுத்துருப்பாரு. ஸோ எண்ட் ஆஃப் the வீடியோவில் அதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து கரண்ட் எபிசோட் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனமோட மேரேஜ் வந்து செகண்ட் டைமாக வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவரோட ஆட்டோ வந்து மூர்த்தியோட ஆட்டோ வந்து உடச்சிருவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மீட்ரு போட்டு ஆட்டோ ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து மீட்ரு பண் போட்டு தான் வந்து ஆட்டோ வந்து எடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதனால ஆட்டோ ஸ்டாண்டை மாற்றி யாருக்கும் சவாரி வரலன்ற கோவத்தில் பார்த்தீங்கன்னா கூட இருக்க ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் சேர்ந்து அவரோட ஆட்டோ உடைக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த சீன் எப்படி வந்து மேக் பண்ணாங்கன்ற behind scene making video தான் பார்த்துட்ருக்கோம். ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எபிசோட் பார்த்தோன்னா, அவங்களுக்கு மூர்த்திக்கும் தனமுக்கும் மூர்த்திக்கும் மேரேஜ் நடந்துடுது. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. தனமோட அப்பாவுக்கு இதில் விருப்பமே இல்லை. ஏன்னா வந்து டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் கூட மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி மேடை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. அதனால இவங்க பொண்ணே இல்லைன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து வெளியே துரத்தி விட்டுருவாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் நடக்கும். மேரேஜ் முடிஞ்ச கையோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இதுவாக இருந்து, ஏன்னா இதை நம்பி தான் அவங்களோட ஃபேமிலியே டிபெண்ட் ஆயிருக்கும். இந்த ஆட்டோவை ரன் பண்ணுறதா மொத்த ஆட்டோவையும் வந்து டேமேஜ் பண்ணி விட்டுறதுனால அவங்க அம்மா வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. மூர்த்தியோட அம்மா இவ வீட்டுக்கு வந்த நேரம் தான் சரியில்லைன்னு சொல்லி இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட்ஸே சூப்பராக ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இவங்க மேலே அவங்களுக்கு வெறுப்பு வர காரணமே இதுலேருந்து தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூர்த்தியும் அப்கமிங்கில் இருக்க மாட்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு எல்லாமே வந்து தனம்க்கு ஆப்போசிட்டாக அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் டேர்ன் ஆகிற மாதிரி வரப்போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமார் கணேஷோட சூப்பரான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நம்மளால் நேரடியாக பார்க்க முடிஞ்சுது. அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ வந்து ஒரு உண்மையாக ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஆட்டோ இருந்து அது அவங்க கைவிட்டு போச்சுன்னு எந்த அளவுக்கு ஒரு ஃபீல் பண்ணி அழுவாங்களோ அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கான ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை இந்த பிஹைண்ட் சீன்ஸில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸ்ரீகுமார் கணேஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து இந்த சீரியல் இண்டஸ்ட்ரியில் இருக்கார். டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கார். அதனாலே அவரோட ஒண்டர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் வந்து தொடர்ந்து எல்லா சீரியலும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி தான் இந்த சீரியலில் இந்த சீன் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காருன்னு உங்களே பார்க்க முடியுது. ஸோ இந்த சீரியல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீரியல் பற்றின அப்டேட்ஸ் மேக்கிங் வீடியோஸில் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.